எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் நெய் சாப்பாடு தாங்க செய்ய போகிறோம். மு அதுக்கு முட்டை கிரேவி செய்ய போகிறோங்க. காரம் இல்லாத பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரை நல்லா சாப்பிட்லாம். வாங்க நெய் சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து பாத்திரத்தில் தான் செய்கிறோம். நம்ம எப்போவுமே வந்து பாத்திரத்தில் தாங்க செய்வோம். ஏன்னா சுகர் ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வந்து குக்கர் சாப்பாடு வந்து ஒத்து வராது. அதனால் நீங்கள் பாத்திரத்துலேயே ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா பொல பொலன்னு செய்யலாம். இப்போ வந்து நெய் சாப்பாட்டுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக நெய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட நெய்யே இருக்குது அப்படின்னா நீங்கள் நெய்யை கூட சேர்த்துக்கலாம் ஃபுல்லாமே. நம்ம வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயும் சேர்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒன் கேஜி ரைஸில் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம எப்படி பெர்ஃபெக்டாக செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஒன் கேஜிக்கு வந்து எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஒரு இரநூறு கிராமாவது இருக்கணும் மில்லி. நம்ம வந்து நூற்றம்பது கிராம் வந்து நெய்யும் ஐம்பது கிராம் வந்து எண்ணெயும் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து ஃபுல்லாமே கூட நெய் சேர்த்துக்கோங்க, அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து காயட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. மசாலாலாம் இதில் வந்து நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் இந்த பட்டை லவங்கம் மட்டும் கொஞ்சம் ஒரு பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்று கணக்கு வச்சு நாலு சேர்ப்போம். இப்போ வந்து மசாலாலாம் எதுவும் இல்லாதனால ஒரு ஆறு கிராம்பு சேர்த்துருக்கோம். ஒரு மூணு பட்டை சேர்த்துக்கோங்க. ஏலக்காவும் அதே போல் ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. இது வந்து பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். பிரியாணி மாதிரிக்கே இதுவும் கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌன் கலர் வரணும். அப்போ தான் சாப்பாடு வந்து சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரியாணியை விட இந்த நெய் சாப்பாடு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா எல்லாமே வந்து மைல்டான இதாக தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து சைடிஷ்ஷே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்த உடனே முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. இதுவும் வெங்காயத்தோடு நல்லா சேர்த்து வதங்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ப்ரௌன் கலர் வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன் கேஜிக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் வந்து நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், முப்பது செகண்டு போல் வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகாய் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் காரம் இல்லாதனால நம்ம வந்து பத்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் வந்து அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ஒரு வதக்கு வதக்குனா போதும். இப்போ வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். பாருங்க, புதினா கொத்தமல்லி வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் தயிர் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாப்பாடு வந்து பொல பொலன்னு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நெய் சோத்துக்கு வந்து நெய்யும் தயிரும் தாங்க பெஸ்ட்டு. சேர்த்துட்டு அந்த க்ரீமியாக அந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தயிர் சேர்த்து நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியில் வந்து இந்த உள்ளார இருக்கிற விதையெல்லாம் எடுத்துருங்க. அதே மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ்க்கு வந்து ஒரு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. சேர்த்துட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து அளந்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி சேர்த்தோம்னா அந்த சாப்பிடும்போது அங்கங்கே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து ரொம்ப வதக்காதீங்க, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து எந்த டம்ளரில் வந்து அரிசி எடுக்கிறோமோ அந்த டம்ளரில் தான் நம்ம வந்து தண்ணி அளக்கணும். நம்ம வந்து நாலு டம்ளர் எடுத்திருக்கோம். எட்டு டம்ளர் தண்ணி வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் வந்து மசாலா அந்த தக்காளியோடைய சாறுலாம் எதுவுமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து சரிக்கு சமமாக தண்ணி எடுத்துக்கோங்க. நாலு டம்ளருக்கு எட்டு டம்ளர் தண்ணி வந்து நம்ம அளந்து ஊற்றிருக்கோம். இதே வந்து கொஞ்சம் பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா ஒரு அரை டம்ளர் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதம் வந்து நல்லா வதங்கி வரும், பொல பொலன்னு நல்லா வெந்து வரும். இப்போ வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து தண்ணியில் கொஞ்சம் கரைக்கிற மாதிரிக்கு இருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பாட்டுக்கு வந்து அரிசி போட்டு செய்யும்போது கரெக்டாக வரும். இப்போ இவ்வளோ சேர்த்துருக்கோம். பத்தலைன்னா நம்ம வந்து அரிசி போட்டுட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். கொதித்த பிறகு அரிசி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த வளவளப்பு தன்மை இல்லாமல் நல்லா பொல பொலன்னு கரெக்டாக வரும். இப்போ வந்து இது கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார அரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க, தண்ணி வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜ்லேயே வந்து உப்பும் புளிப்பும் வந்து செக் பண்ணிக்கோங்க.
புளிப்பு வந்து நம்ம புளிப்பு இல்லாத தயிரை சேர்த்தனால புளிப்பு கொஞ்சமாக தேவைப்படுது. அதனால் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு சாறு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் புளிப்பு தயிர் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா. இப்போ வந்து நம்மளுக்கு உப்பு புளிப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. அப்படியே வாசம் ஜம்முன்னு தூக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து டம் போட்டுக்கலாம். நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சு தாங்க நம்ம வந்து டம் போடுவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி எடுத்துருவோம். ஒரு இருபது நிமிஷம் டோட்டலாக வந்து டம்மில் இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி வற்றின பிறகு எப்போ மூடுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வற்றணும். இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு நெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. என்ன தான் நம்ம தாளிக்கும் போது சேர்த்தாலும் இப்போ சேர்த்திங்கன்னா தாங்க நல்லா வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் வந்து டம் போட்டுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டு மூடிக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் சிம்மிலேயே போட்டுருங்க. இப்போ வந்து நெய் வந்து எல்லா பக்கமும் உரைக்கிறதுக்காக தான் நம்ம இப்போவே நம்ம கிளறி விட்டுக்கிறோம். கிளறி விட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நம்ம சாப்பாடு ரெடி ஆகிடும். அப்போ பார்க்கலாம். மூடி போட்டு மூடியாச்சு. வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாப்பாடு வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. நம்ம போட்ட தக்காளிலாம் பாருங்கள் அப்படியே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பல பல பலன்னு இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இதே மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுட சுட கம கமக்கும் நெய் சோறு ரெடி. பாருங்க, இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். பாருங்க, சூடு ஆறுன உடனேவும் எவ்வளோ பொல பொலன்னு சாப்பாடு பாருங்கள்.
இந்த வீடியோ வந்து லென்த்தாக போகிறதுனால இந்த முட்டை கிரேவி தொக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து வீடியோவில் கன்ஃபார்மாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய்லாம் எதுவுமே சேர்க்காம நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு வந்து மிஸ் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ வந்து நெய் சாப்பாட்டோட முட்டை கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
நெய் சோறும் முட்டை கிரேவியும் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அவ்வளோ அருமையாக நெய் சோறு நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்க வீட்டில், அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. அவ்வளோ டேஸ்டான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க.
இதே மாதிரியே நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். குழந்தைங்களுக்குன்னா ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா காரம் இல்லாமல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.